இல்லையான்னு கேட்டானா. அப்புறம் பார்த்தா தகவல் வருது, இல்லை அவன் யுத்தத்துக்கு ரெடி ஆயிட்டா, அவன் ரெண்டு பேரும் பழைச்சுட்டான்னு. அப்புறம் உடனே ராவணன் ரொம்ப கோபத்தை அடைஞ்சான். தூம்ராட்சன் அப்படிங்கிறவனை அனுப்பிச்சான், நீ போய் யுத்தம் பண்ணு அப்படின்னா. அவன் போய் ஹனுமானோட யுத்தம் பண்ணா. ஹனுமான் அவன் ஹனுமான் மலையை அங்கே இருக்கக்கூடியதான பெரிய பாறாங்கல் க கல்லெல்லாம் தூக்கி தாக்கி அவனை வதம் பண்ணினார். அவன் வதம் பண்ணிட்டார்னு விஷயம் கேட்ட ராவண ராவணேஸ்வரன் அடுத்ததாக வஜ்ரதம்ஷ்டன்கிறவனை அனுப்புறார். வஜ்ரதம்ஷ்டன் அவன் யுத்தம் பண்ணுறான். அவன் வந்து வஜ்ரதம்ஷ்டன் அங்கதன் யுத்தம் பண்ணுறான். அங்கதன் அங்கதன் அவன் கதையினாலேயே அடித்து அவனை வதம் பண்ணி அவனை கொன்னுடுறான். அடுத்ததாக அகம்பனன், யாராலையும் வெல்ல முடியாதவனா ராவணன் நினைச்சிட்டு இருக்கான், யாராலையும் வெல்ல முடியாத சூரன். அதனால அகம்பனனை அனுப்புன்னு அகம்பனனை அனுப்பினான். அகம்பனன் வந்து ஹனுமானோட யுத்தம் பண்ணிட்டு இருக்கா. ஹனுமான் வழக்கம் போல மலையெல்லாம் பிடிங்க எரிஞ்சு அவனை வதம் பண்ணி கொன்னுட்டார். அடுத்ததாக மந்திரிகளில் ஒருத்தன் பிரகஸ்தன்னு பேரு. அந்த பிரகஸ்தனை அனுப்புறார். பிரகஸ்தனை நாலு பிரகஸ்தனோட ஒரு நாலு மந்திரிகள் சேர்த்தாப்புல அனுப்புறார். எல்லாரும் யுத்தத்துக்கு போறா. உடனே அதில் வந்து நராந்தகன் ஒருத்தன், சமுன் சமுன்னதன் ஒருத்தன், அப்புறம் மகாநாதன் ஒருத்தன், கும்பகன் ஒருத்தன், பிரகஸ்தன், இது அஞ்சு பேரும் போறா யுத்தத்துக்கு போறா. நராந்தகனை வந்து தி திவிதன்னு ஒருத்தன், வானரப்படைகளில் ஒருத்தன், அவன் வதம் பண்ணிடுறான். சமுன்னதன்கிறவனை துர்முகன்கிற வானராதிகளில் ஒருத்தன், அவன் வதம் பண்ணிடுறான். மா மகாநாதனை வந்து ஜாம்பவான், பெரியவர் இருக்கார் இல்லையா, ஜாம்பவானை வதம் பண்ணிடுறார். கும்பகன்னு ஒருத்தன், அவன் இந்த குரங்கு இடத்துல தாரன்னு ஒருத்தன், அந்த தாரங்கிற வானரம் அவன் கும்பகனை வத வதம் பண்ணிடுறான், அந்த ராட்சசனை. பிரகஸ்தன்கிறத நீலன்கிறவன், பிரகஸ்தன்கிறவன் மந்திரி, ராவணனுடையதான மந்திரி, அவனை நீலன்கிறவன் வானராதிகளில் ஒருத்தன் நீலன்கிறவன் அவன் வதம் பண்ணிடுறான். இப்படி ஒவ்வொருத்தரா வதம் பண்ணிடுறா. அப்புறம் பார்த்தா ராவணனுக்கு விஷயம் போகிறது, எல்லாரும் இப்படி போயிட்டாளே அப்படின்னு உடனே நாமே யுத்தத்துக்கு போயிடலாம் அப்படின்னு ராவணனே யுத்தத்துக்கு வரானாம். அதான் ராவணன் யுத்தத்துக்கு வரதுனால தான் அந்த யுத்தத்துக்கு வந்து பிரதம யுத்தம் அப்படின்னு பேர் வால்மீகி ராமாயணத்தில். அதனால் ரா ராவணன் வரும்பொழுதே, யுத்தத்துக்கு வரும்பொழுதே ரா ராமன் வந்து சந்தோஷப்படுறானோ. ஒரு வீரன் மற்றொரு வீரனை ச வீரன்னா சந்தோஷப்படுவா இல்லையோ, அந்த மாதிரி சந்தோஷப்படுறானோ. என்ன கம்பீரம், என்ன கம்பீரத்தோட வரான். அவன் வரைச்சே வேத கோஷம் கேட்கறது, அவன் வரைச்சே அந்த தேர் எவ்வளவு அழகாக வருது, அந்த தேரில் கூடிய துவஜம் கொடி, அந்த கொடி அவனுடைய தைரியம், அதெல்லாம் பார்த்து ரொம்ப ஸ்லாகிக்கிறான் ராமபீரா. அகோ வீரியம் அகோ தைரியம் அகோ சத்வம் அகோ துதிகி.
அகோ வீரியம், என்ன வீரியம், என்ன சக்தி இவனுக்கு. அகோ தைரியம், என்ன தைரியம் இருந்தா இவ்வளவு தானே வரான் யுத்தத்துக்கு இறங்கி. அகோ சத்துவம் அகோத்யுதி அப்படின்னு புகழ்ந்துட்டே இருந்தார், மனசில் நினைச்சிட்டு இருந்தார். திடீர்னு சீதையினுடைய ஞாபகம் வரவே, ஓஹோ சீதையை வந்து இவனை அட அடைச்சி வச்சானே, அடைச்சி வச்சு சீதையை பறிச்சுட்டு போனானே, கபடமாக கொண்டு போனானே, அந்த அந்த பாபி இவன் தானேன்னு பெரும் ராமனுக்கு ஒரு கோபம் வந்துட்டோம். கோபம் வந்து வில்ல எடுத்தாராம், அந்த துராத்மாவை நான் வதம் பண்ணிடுறேன். இளைய பெருமாள் சொன்னாரா, அண்ணா நீங்கள் நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டாம், உங்கள் உங்கள் அளவுக்கு நீங்கள் வந்து பானத்தை போடணுங்கிற அவசியம் இல்லை, நான் யுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு அவர் கிளம்பினாராம். அப்புறம் ராமன் வந்து ஹனுமானை அனுப்பு அப்படின்னாராம். ஹனுமானை அனுப்பியாச்சு. ஹனுமானும் ராவணனோட யுத்தம். ராவணன் வந்து இந்த மாதிரி ஒரு ஹனுமானிடத்துல ஒரு குத்து வாங்கினது இல்லை. இது ஒரு குத்து குத்தினான்னா ஆஞ்சநேயன் ஒரு குத்து குத்துறான், இவனுக்கு இருக்கிறதோ பத்து தலை, பத்து தலையும் ஒன்றரை முகூர்த்த நாடி சுத்துறதான். சுற்றி அப்படி போய் கீழே போய் விடறானா அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியலையாம். அப்போ கூட அவன் வந்து எவ்வளோ பெரிய பராக்கிரமனா இந்த ஆஞ்சநேயன் இருக்கான் அப்படின்னு ஸ்லாகிக்கிறானான் ராவணன். ஒரு வீரன் மற்றொரு வீரனை ஸ்லாகிக்கிறது. அருணாச்சல கவிராயர் சொல்றார், கம்மநாட்டு ஆழ்வான்னு சொல்றார், அந்த குத்து ஒரு ஒரு குத்து விட்டுனா ஒரு முகூர்த்த காலம் தலை சுத்திட்டுன்னு எல்லாரும் வா வால்மீகியும் சொல்றார். அருணாச்சல கவிராயர் சொல்றார், ஆஞ்சநேயன் கூப்பிடுற மாதிரி சொல்றார், குத்துக்கு வாடா கை குத்துக்கு வாடா ராவணா கை குத்துக்கு வாடா, வா குத்து சண்டை போடலாம், கை அப்படி முஷ்டி முஷ்டி பண்ணிக்கிற வா, மல்யுத்தம் வா, குத்துக்கு வா, உன்னால தைரியம் இருந்ததுன்னா வா, என்னுடைய பலம் எங்களுடைய பலம் தெரியணும் இல்லையா, ஓம் பலமும் தெரியணும் இல்லையா, நீ குத்துக்கு வா. பத்து தலையும் இருபது கையும் ராட்சச பலமும் குரங்கின் பலமும் தெரிய குத்துக்கு வாடா கை குத்துக்கு வாடா, என்னுடைய கை குத்துக்கு வா. ராட்சசனுடைய பலம் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன், குரங்குகளுடைய பலம் என்ன நீ தெரிஞ்சுக்கோ. எட்டானை கொம்பும் மொட்டை கீடா போலே ஒட்ட ஓடித்தே நின்றும். அது மொட்டை மாடுகள்னு சீர்காழி பக்கம் பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா காளை மாடுகள்லாம் கொம்பை வந்து ஒட்டை வெட்டிடுவாளாம். அது அது அந்த ஊர் பழக்கம். அந்த பக்கம் பார்த்தா வண்டியில் கட்டியிருக்க காளை மாடுகள்லாம் மொட்டை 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 கடா தான் இருக்கும். ஏ அதனால் கொம்பை கட் பண்ணிடுவாளாம். அந்த மாதிரி உன்னை ஒட்டை கட் பண்ணுறேன். எட்டானை கொம்பும் மொட்டை கீடா போலே ஒட்டை ஓடித்தே நின்றும், அந்த மாதிரி பண்ற. நீ என்னமோ சொல்றியே, அந்த ஈசன் கைலாயத்தை ஊசி வேரோடே நான் எடுத்து பிடித்தேன் என்றும். கைலாசத்தை நான் உன்னுடைய என்னுடைய தோளால் அப்படி தூக்கினேன்னு சொல்றியே, கைலாச மலையே நான் தூக்கினேன்னு சொல்றியே, அந்த பேச்செல்லாம் வேண்டாம். சட்டம் சட்டமாய் பேசிக்கொள்வதும், இந்த மாதிரி பேசிட்டு இருக்க வேண்டாம், வெட்டி பேச்சு பேசாத ராவணா. சமர்த்தன் சமர்த்தன், நான் தான் சமர்த்தன் நான் தான் சமர்த்தன் சொல்லிட்டு இருக்காத, அந்த வீணும் சாணும் வேண்டாம். வீரமெல்லாம் இன்று வெளிச்சமாக வேணும் குத்துக்கு வாடா, உன்னுடைய வீரமெல்லாம் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வரட்டும், வாடா சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறானோ அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆஞ்சநேயன் கூப்பிடுறாருன்னு அனுபவிக்கிறார். அதனால இந்த வெளிச்சத்துக்கு வா, உன்னை நம்ம யுத்தம் பண்ணலாம்னு ஹனுமானும் ராவணனும் யுத்தம். அதுக்கு பிறகு ஹனுமார் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கட்டுங்கிறதுக்காக ராமன் என்ன பண்றார், லக்ஷ்மணன் அனுப்புறார், நீ போய் யுத்தம் பண்ணுடான்னு. லக்ஷ்மணன் யுத்தம் பண்றான். லக்ஷ்மணன் யுத்தம் பண்ணும் பொழுது ராவணன் வந்து ஏழு அஸ்திரங்களை பிரயோகிக்கிறான். எல்லா அஸ்திரத்தையும் இளைய பெருமாள் அனாயாசமா அப்படி தட்டி தடுக்கிறார். தடுத்து யுத்தம்.